வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா sinusitis. ஸோ அதாவது sinus இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், இதுக்கு என்னென்ன வந்து சொல்யூஷன் இருக்கு, நிரந்தரமா சரி பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து sinus பிரச்சனை இருக்கு, sinus இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக sinus அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுல இன்ஃபெக்ஷன் வந்தது, அது இன்ஃப்ளேம் ஆச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து sinusitis அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த sinus அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட முகத்துல வந்து நம்மளோட ஸ்கல் போன் இருக்கு இல்லையா, இந்த முகத்துல வந்து நமக்கு நாலு ஜோடி sinus இருக்கும். அதாவது வந்து காற்று அறை இருக்கும். இதுல வந்து எம்டி ஸ்பேஸ் இந்த ரெண்டு இடத்துல இருக்கும், இந்த ரெண்டு இடத்துல, இந்த ரெண்டு இடத்துல, நம்மளோட நோஸ்க்கு பின்னாடி ஒரு ரெண்டு இடத்துல. இது வந்து பாராநேசல் sinus அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வெறுமே வந்து காத்து தான் இருக்கும், இதுல வந்து எதுவுமே இருக்காது. எதனால வந்து காலி பாக்ஸ் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புலயே வந்து ரொம்ப ஒரு வெயிட்டான ஒரு போன் எது, ஹெவியஸ்ட் போன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கல் போன், தலை எலும்பு தான். இந்த தலை வந்து நமக்கு ஒரு வெயிட்டா தெரியக்கூடாது, எதையோ ஒன்று தூக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பை நேச்சுரல் இயற்கையாவே நமக்கு இந்த இடங்கள்ல வந்து காலி ஸ்பேஸ் இருக்கு, எம்டி ஸ்பேஸ் இருக்கு. ஸோ அதனாலதான் நமக்கு வந்து தலை வந்து நமக்கு வெயிட்டா தெரியறது இல்லை, எதையோ ஒன்று தூக்கி வச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து இருக்காது. ஆனா இது இன்ஃப்ளேம் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா காத்து இருக்க வேண்டிய இடத்துல வந்து நீர் சேர்த்துக்குது, நீர் கோத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஃப்ளூயிட் வந்து கலெக்ஷன் ஆகும். அந்த ஃப்ளூயிட் ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா அப்படியே சளியா மாதிரி பிளாக்கேஜ் ஆகும்போது தான் நமக்கு வந்து சிம்டம்ஸ்லாம் வந்து ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த சைனசைட்டிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களை வரைக்கும் யாருனாலுமே அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா வந்து வைரல் இன்ஃபெக்ஷனால வரலாம், இல்லைன்னா அலர்ஜன்ஸ், அதாவது அலர்ஜிக் நேச்சர்னால நமக்கு வந்து வரலாம், இல்ல வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால கூட வந்து sinus பிரச்சனைகள் வந்து வரலாம். இந்த சைனசைட்டிஸ்ல வந்து என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து காமன் Cold, அதாவது யூஸ்வலாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த sinus எப்போ அஃபெக்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த காமன் Cold சளி பிடிக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி சளி பிடிக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்னெல்லாம் இருக்கும். ஸோ ரன்னிங் நோஸ் இருக்கும், ஸ்னீசிங் இருக்கும், ஃபேஷியல் பெயின் வந்து ஃபீல் பண்ணலாம், ஹெவினஸ் ஆஃப் ஹெட் இருக்கும், தலைவலி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காது வலிக்கிறது, காதுல வந்து ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்கிறது, தொண்டை வலிக்கிறது, தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கிறது, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர், இதெல்லாம் கூட வந்து வரலாம். ஸோ இந்த பிரச்சனை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தடவை வந்து sinus இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து இந்த Cold, இந்த சளி இது எல்லாமே இருக்கு அப்படின்னா ஸோ வீட்டிலேயே வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதுக்கு ரிலீஃப் வந்து நம்ம கண்டிப்பா கிடைக்கும். அது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்க நல்லா வந்து தண்ணி நிறைய குடிக்கணும். உங்களோட உடம்ப வந்து நல்லா ஹைட்ரேட்டடா வச்சுக்கணும். எஸ்பெஷலி வந்து வார்ம் வாட்டர் வந்து எடுக்கணும். ஸோ இந்த வார்ம் வாட்டர் எடுக்கும்போது நல்லா ஹைட்ரேட்டடா இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் மியூக்கஸ் மெம்பரேன், எஸ்பெஷலி அந்த சைனஸ்ல இருக்கிற மியூக்கஸ் மெம்பரேன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் ஆகாம அது வந்து நல்லாவே நமக்கு வந்து தின்னா இருக்கும். ஸோ ரெண்டாவது நம்மளோட உடம்புல இருக்கிற இன்ஃபெக்ஷனை கிளியர் பண்றதுக்கு அந்த ஹைட்ரேஷன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உடம்பு என்ன பண்ணும், உள்ளுக்குள்ள இருக்கிற இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக வந்து போராடும். அப்போ வந்து நமக்கு ஹைட்ரேட்டாக இருந்தாதான் அது நல்லா ஃபைட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால முதல் விஷயம் வந்து உங்களுக்கு Cold ஆக இருக்குது, sinus பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா தண்ணி வந்து நல்லா நிறைய குடிங்க. அதுவுமே வந்து சுடு தண்ணி அடிக்கடி அடிக்கடி குடிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் கொடுங்க உடம்புக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து Cold இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிலே ரொம்ப ட்ராவல் அதிகமாக பண்ணுறீங்க, ரொம்ப அதிகமாக ஹெவி ஒர்க் பண்ணுறீங்க, ரொம்ப வந்து அலைச்சலாக இருக்கும்போது என்ன ஆகும், உங்கள் பாடி வந்து ஆல்ரெடி இன்ஃபெக்ட் ஆகிருக்கு, அது வந்து கொஞ்சம் ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ ரெஸ்ட் கொடுத்தாதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட உடம்பு வந்து வெளிலேருந்து வந்திருக்கிற அந்த இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக வந்து போராட முடியும். ஸோ அதனால வந்து ரெஸ்ட் அப்படின்றது கண்டிப்பாக கொடுக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இன்ஹலேஷன் எடுக்கலாம், அதாவது ஆவி பிடிக்கலாம். இந்த ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த சளி வந்து அடைச்சிட்டு இருக்கு இல்லையா, நம்ம சைனஸ்லாம் பிளாக்கேஜ் ஆயிருக்கு இல்லையா, அது எல்லாமே நல்லா ஓப்பன் ஆஃப் ஆகும். நம்மளோட சளின்றது நல்லா இலகி நமக்கு வந்து நல்லா ட்ரைனேஜ் ஆகும், நேசல் ட்ரைனேஜ். நீங்கள் வந்து ஆவி பிடிச்சிங்கனாலே மூக்குல நல்லா ஒழுக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து என்னன்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பிளாக் ஆனது எல்லாமே நல்லா கிளியர் ஆகி வரும். ஸோ அதனால ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வந்து ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, சின்ன குழந்தைங்கள பக்கத்துல எதுவும் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உங்களோட கண்களில் வந்து மூடிக்கோங்க. அதில் வந்து ரொம்ப அதிகமாக சூடு பட்டாலும் கண் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அடுத்த விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நமக்கு வந்து Cold sinusitis இருக்கும்போது ஃபுட்டு வந்து நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆன்டி மைக்ரோபியல் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு பூண்டு அதிகமாக சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு மிளகு ரசமாக குடிக்கலாம். அதே மாதிரி மிளகு சூப் அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பாலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மிளகுத்தூள் போட்டு டர்மரிக் மில்க் வந்து எடுக்கலாம். ஸோ இந்த டர்மரிக் மில்க் பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், டீட்டெயிலாக அது எப்படி எடுக்கணும் எப்படி பண்ணணும் அது எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள், அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த டர்மரிக் மில்க் எடுக்கிறதுனாலையும் நம்மளோட, ஏன்னா இயற்கையாகவே இது எல்லாமே கிருமி நாசினி தான் இந்த உணவுகளில். ஸோ அப்போ நம்மளோட நம்மளோட இன்ஃபெக்ஷன் வந்து நல்லாவே கிளியர் ஆகும். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேஷியல் பெயின் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை தலை ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வார்ம் கம்ப்ரஸ் வந்து பண்ணலாம். ஸோ ஒரு நல்ல காட்டன் டவலில் வந்து சுடுதண்ணியில் வந்து முக்கிட்டு அதை நல்லா புழிஞ்சிட்டு அதை வந்து நமக்கு பெயின் இருக்கிற இடத்துல வந்து அப்படியே நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா அந்த ஹீட்டுக்கு நம்மளோட அந்த sinus வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து கிளியர் ஆகும். அந்த பெயினுமே வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக குறையும். ஸோ அதனால இந்த விஷயம் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்யூட்டாக இருக்கீங்க, சப் அக்யூட்டாக இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு கேட்கும். ஆனால் அந்த கிரானிக் sinusitis ரொம்ப நாளாக உங்களுக்கு sinus தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு, இல்லை எனக்கு வந்து ஒரு தடவை வரும், அது வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கும், திரும்பவும் அடுத்த மாதம் வரும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும், திரும்பவும் வந்து நான் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறேன், இப்போ உதாரணத்துக்கு மழையில நனைகிறேன் எனக்கு வந்துடும், இல்லை சீசனல் அக்ரவேஷன் சீசன் சேஞ்ச் ஆகும்போது வருது அப்படின்னா அவங்க எல்லாமே கிரானிக் sinusitis தான் வருவீங்க. ஸோ அந்த மாதிரி கிரானிக் sinusitis பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஹோமியோபதியில் இதுக்கு நல்ல மெடிசின்ஸ் இருக்கு. ஸோ மெடிசன்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரெக்கரன்சி அப்படின்றது வந்து கண்டிப்பாகவே வந்து நல்லாவே தடுக்க முடியும்.
ப்ளஸ் வந்து இந்த sinus பிரச்சனையை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாம நம்மளால வந்து தடுக்க முடியும். ஏன்னா இந்த sinus இன்ஃபெக்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அப்படியே இருக்கும்போது இது கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி நிறைய பேருக்கு ஆஸ்துமா டெவலப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீசிங் வர்றது, ஸோ சளி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது, பிராங்கைட்டிஸ் அந்த மாதிரி டெவலப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஹோமியோபதி மெடிசன்ஸ்ல வந்து இருக்கிற பிரச்சனைக்கும் உங்களுக்கு வந்து உங்களோட சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாம நிரந்தரமா தீர்வு தர முடியும். ப்ளஸ் இந்த பிரச்சனைனால அடுத்த பிரச்சனை வராமையும் வந்து அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வராமையும் நம்மளால அவாய்ட் பண்ண முடியும். ஸோ அதனால உங்களுக்கு sinusitis பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களோட நியர்பை ஹோமியோபதி டாக்டரை போய் நேர்ல போய் பார்த்து கன்சல்ட் பண்ணி மெடிசன்ஸ் எடுங்க. நீங்க ரெகுலரா தொடர்ந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசம் தொடர்ந்து எடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாவே இந்த பிரச்சனையை வந்து நிரந்தரமா சரி பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு யாருமே தெரியல அப்படின்னாலும் நாங்க ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா கன்சல்டேஷன் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னன்றது சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மற்றவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.